sharemarketில் 3000 ரூபாவை போட்டு அதை நம்ம லாங் டைமில் அது எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஒரு சீரீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை ஒரு 3-4 பாகமாக நம்ம பண்ணுறோம். ஸோ 3000 ரூபாவை நம்ம இன்வெஸ்ட் பண்ணி லாங் டைமில் என்ன ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இதுக்குண்டான முதற்கட்ட வேலைகள் எல்லாம் முடிஞ்சிச்சு. சரி, இனி நம்மளோட வேலை ஷேர் வாங்கணும். எந்த கம்பெனி ஷேர் வாங்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது தான் நம்ம தலையில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. அது என்னென்னா, வெளியில் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இந்த ஷேர் மார்க்கெட்டு புரோக்கர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு நம்மளால என்ன லாபம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, நமக்கு ஃப்ரீயாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தராங்க, நம்மளை வந்து ஷேர் வாங்க சொல்கிறாங்க, ஷேரை சேல் பண்ண சொல்கிறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன லாபம்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நான் நேற்றுக்கு ஒரு ஷேர் வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணேன். அப்போது இந்தியாவின் ஒரு பிரபலமான ஒரு கம்பெனி, அவங்களுக்கு எல்லா துறையிலையும் பிஸ்னஸ் இருக்குது. ஸோ நம்ம அதில் நம்பி வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு முடிவு எடுத்து ஷேரோட ரேட்டு கேட்டேன். அது 193 சம்திங் ஏதோ சொன்னாங்க. சரி, அப்போ அதில் ஒரு 3 ஷேர் வாங்கலாம். 3 ஷேர்னால் 600 ரூபா வந்துடும். 600 ரூபாய் ஒரு 10 ரூபா கம்மியாக வரும்னு வச்சுடுங்களேன், 10-20 ரூபா கம்மியாக வரும்னு வச்சுடுங்களேன், வாங்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன ஒரு முடிவு எடுத்தேன். சரி, இருந்தாலும் இந்த ஷேர் வாங்குறது விற்கிறதுல என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சோம். அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. நீங்கள் ஒரு தடவை ஷேர் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது எத்தனை ஷேராக இருந்தாலும் ஒரே தடவை வாங்கிருங்க. அதுதான் இந்த ஷேர் மார்க்கெட்டில் உள்ள ஒரு பெரிய இது. நீங்கள் துண்டு துண்டாக வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி ஒரு ஷேரு, நாளைக்கு ஒரு ஷேரு, ஒரு வாரம் கழித்து ஒரு ஷேர் அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம் வரும். ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டம் வரும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, நம்ம லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். நீங்கள் ஒருக்கா அவங்க கொடுக்குற ஆப்பில் உள்ளே போய் ஒரு ஷேர் வாங்கினீங்கன்னா நம்ம ஷேரோட ரேட்டு ப்ளஸ் ஜிஎஸ்டி ப்ளஸ் புரோக்கருக்கு தனியாக ஒரு அமௌண்ட்டு ஒரு 50 ரூபாய்க்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஷேர் வாங்கும் போதும் விற்கும் போதும் ஜிஎஸ்டி கட்டணும், ப்ளஸ் வந்து இந்த புரோக்கர் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் டெய்லி ஒவ்வொரு ஷேர் வாங்கலாம், வாரத்துக்கு 2 வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு போனீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அந்த ஆப்பு மூலமாக உள்ளே போகும்போது அந்த ஆப்பு நீங்கள் எந்த கம்பெனி மூலமாக உள்ளே போயிருக்கீங்களோ அந்த கம்பெனிக்கு நீங்கள் ஒவ்வொரு முறையும் 50 ரூபா 60 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்.
ஸோ பிகினர்ஸ், நீங்கள் ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா நல்லா முடிவு பண்ணிவிடுங்க. நான் நேற்று ஷேர் வாங்கலை. ஏன்னா நம்மளோட அமௌண்ட் வந்து 3000 ரூபா. அதில் ஒரு மினிமம் ஒரு 2000 ரூபாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணி அதில் அதை ஒரு 5 வருஷம் கழித்து எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத நம்மளோட டார்கெட்டாக இருந்துச்சு. நான் நேற்றுக்கு அந்த ஒரு 3 ஷேர் வாங்கியிருந்தால் ஒரு 600 700 ரூபாய் இருக்கும். 100 ரூபாய் நான் கூடுதல் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த 100 ரூபாய் எப்போ நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த ஷேர் ஏறணும், ஏறினா தான் நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ நான் நேற்றே அதை வாங்கலை, ஹோல்டு பண்ணி வச்சுட்டேன். நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிற அமௌண்ட்டு மினிமம் ஒரு 2000 ரூபாயாவது இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த 2000 ரூபாயை ஒரே முறையாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா இந்த புரோக்கர் சார்ஜ் நம்ம கம்மியாக கொடுத்தா போதும். நீங்கள் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஷேர் வாங்கினாலும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 50 ரூபாய் ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா நீங்கள் புரோக்கர் சார்ஜ் 50 ரூபா கொடுத்து 100 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும் ஒரு ஷேருக்கு. இதே இது இன்றைக்கி நீங்கள் 10 ஷேர் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 500 ரூபாய் ஒரு ஷேர் 50 ரூபா வச்சு 10 ஷேர் 500 ரூபாய் வாங்கினாலும் அதே புரோக்கர் சார்ஜு 50 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி தான். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் ஒன்று வாங்கணும், அதுவும் லாங் டைமுக்கு வாங்கணுன்னா நீங்கள் யோசித்து நல்லா அலசி ஆராய்ஞ்சு, ஐயோ இன்றைக்கி இந்த ஷேர் கம்மியாக இருக்குது அதனால ஒரு 2 ஷேர் வாங்கி போடுவோன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டிங்கன்னா புரோக்கர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும். அது உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் வாங்கிடுங்க. ஓகேவா? எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, அவ்வளோதான். பாப்போம் அடுத்து.